என் பேர் மகாலட்சுமி. நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் பெங்களூர். என்னை வந்து திண்டுக்கல்ல டி கார்த்திகேயன்றவருக்கு எனக்கு 2003ல எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. 2016ல ஒரு பிரச்சனையில ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம். அவர் என் மேல டிவோர்ஸ் கேஸ் கொடுக்குறாரு. ஒரு 3 வருஷம் கழிச்சு எங்களுக்குள்ள ஒரு டிவோர்ஸ் ஆகுது. 2019ல நாங்கள் டிவோர்ஸ் ஆகுறோம். லீகலாக எங்களுக்குள்ள ஒரு மியூச்சுவலாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகி நாங்கள் வந்து டிவோர்ஸ் ஆகுறோம். கோர்ட் ஆர்டர் பிரகாரம் ஒரு குழந்தை அவர் பெரிய பையன் அவர்கிட்டயும் சின்ன பையன் என்கிட்டயும் எங்க அப்பா என் கல்யாணத்துக்காக கொடுக்கப்பட்ட நகையும் பணமும் எல்லாத்தையும் திருப்பி கொடுத்தாங்க. இதை வந்துட்டு நான் பிரிஞ்சுட்டோம். இப்போ போன வருஷம் என் ரெண்டு பசங்களும், பெரிய பையனுக்கு வந்து 21 வயசு ஆகுது, சின்ன பையனுக்கு வந்து 17 வயசு ஆகுது. ரெண்டு பேரும் சோஷியல் மீடியால மீட் பண்ணிக்கிட்டு ரெண்டு பேருக்கும் ஒரு ஆசை வந்துருச்சு, சரி நம்ம எல்லாரும் ஒரு ஃபேமிலியா வாழலாம் அப்படின்ட்டு அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு எங்க கிட்ட வந்தாங்க. நாங்க குழந்தையோட ஒரு வெல் அவங்க நல்லா இருக்கணும், ஃபியூச்சர்ல நல்ல ஒரு இது கிடைக்கணும்னு சொல்லி அவங்களுக்காக நாங்க மறுக்க ரீகன்சிலியேட் ஆனோம். ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சோம். போன வருஷம் ஜூன் மாசம் அவர் வந்து என்னை வந்து பக்கத்துல எங்க வீட்டுக்கு பக்கத்துல பெங்களூர்லயே ஒரு பக்கத்துல ஒரு கோயில்ல எங்களுக்குள்ள ஒரு சிம்பிளா ஒரு கல்யாணம் முடிஞ்சிச்சு. முடிஞ்சு இங்க வந்து கொஞ்சம் நாங்க நிம்மதியா தான் இருந்தோம், கொஞ்சம் சந்தோஷமா இருந்தோம் 2-3 மாசம். அப்புறம் திடீர்னு என்ன கேக்குறாரு, நான் கொடுத்த நகையை கொடு, நான் கொடுத்த பணத்தை எல்லாம் எனக்கு திருப்பி கொடு அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாரு. இல்ல இதெல்லாம் வந்துட்டு இப்போ இல்ல என்கிட்ட அப்படின்னு சொன்னா, தினம் என்னை அடிக்க துன்புறுத்த, உன்னை கொல்ல போறேன், தூங்கையில உன் மேல இது பெட்ரோலை ஊத்தி நான் உன்னை கொன்றுவேன், என் நகையும் பணமும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி தினம் தினம் என்னை ரொம்ப துன்புறுத்தினாரு. ஒரு காலகட்டத்துல இந்த குழந்தைங்களுக்காக பொறுத்து போலாம் போலான்னு சொல்லி இவ்வளவு நாள் ஓட்டியாச்சு. திடீர்னு நான் தீபாவளிக்கு பெங்களூர் போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்து வீட்டுக்குள்ள பார்த்தா என்னதான சின்ன சின்ன நகை, ஒரு 10 லட்ச ரூபா மதிப்புள்ள நகைங்க, என்னோட பொருள் எல்லாம் காணாம போயிடுச்சு. திண்டுக்கல் போயிட்டாரு. போனவரை போன் பண்ணி வாங்க வாங்கன்னு கூப்பிட்டா இன்னும் இன்னைக்கு வரைக்கும் வரல. மாசம் 2 ஆகி இன்னும் வரல அவர் என்னை பார்க்க. என் குழந்தை நானும் என் சின்ன பையனும் இங்க அனாதையா நிக்கிறோம். எங்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. ஏன்னா இங்க வந்து இவருக்கு நிறைய செல்வாக்கு இருக்குது. திண்டுக்கல்ல எவ்வளவு செல்வாக்கு இருக்கோ, பண வசதி பலமும் இருக்குதோ, அதே மாதிரி இங்கேயும் இருக்குது. இப்போ திடீர்னு என்னோட தம்பி கார்த்திக் செல்வராஜோட வைஃப் ஷாலி கூட சேர்ந்துக்கிட்டு அந்த பொண்ணு வீட்டுக்கிட்ட வந்து வீட்டை கதவை உடைக்க, வீட்டை காலிங் பெல்ல உடைக்க, வீட்டு மேல எல்லாத்தையும் தூக்கி போட, கதவு மேல அக்கம் பக்கத்துல எல்லாம் ரொம்ப பேசி என்னை ரொம்ப கெட்ட வார்த்தையில ரொம்ப மோசமா பேசிட்டு ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு போறாங்க, என்னையும் என் தங்கச்சியும். ஏன் இவங்க ரெண்டு பேரும் இந்த வேலையை பார்க்கணும், எதுக்குன்னு எனக்கு தெரியல. எனக்கு பயமா இருக்கு இந்த ஊர்ல வாழ்றதுக்கு. இதுக்கு திடீர்னு பார்த்தா நேத்து வந்து எங்க மேல ஒரு புகார் ஒண்ணு வந்து டி நகர் போலீஸ் ஸ்டேஷன்ல ஷாலி கார்த்திக்கு புகார் கொடுக்குறாங்க. திண்டுக்கல் தாடிக்கொம்பு டிஸ்ட்ரிக்ட்ல அங்க கார்த்திக் அவர் பையன் சூர்யா வச்சு ஒரு கேஸ் கொடுக்குறாங்க. ஒரே நாள்ல 2 கேஸ். எங்களுக்கு ரொம்ப மன உளைச்சலுக்கு ரொம்ப நாங்க ஆளாயிருக்கோம். எங்களுக்கு சத்தியமா எங்களால முடியல. இதை தாங்க முடியாம நேற்று என் தங்கச்சி சூசைட் அட்டம் பண்ணிருச்சு. அதை கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல் இப்ப இருக்குது. எங்களுக்கு சத்தியமா எனக்கு புரியல என்ன பண்ணணும் அடுத்து, எனக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல. என்னையும் கொன்றுவாங்க, கண்டிப்பா கொல்லுவாங்க, எனக்கு தெரியும். இப்படி என்னை வந்து டார்ச்சர் பண்ணி பண்ணி நான் அதுக்காகத்தான் இப்போ வந்திருக்கேன் டிஜிபி ஆஃபீஸ்க்கு.
முடியல, நான் தூக்கு மாட்டிட்டு தான் சாகணும் இனி அடுத்து. அந்த ஒரு வழியும் தெரியல எனக்கு. அதுக்காக தான் இப்போ வந்துட்டு நான் வந்து டிஜிபி ஆஃபீஸ்ல வந்துட்டு அவர்கிட்ட ஒரு புகார் கொடுத்துருக்கேன். அவர் வந்துட்டு இந்த புகாரை வந்து எடுத்து நடத்துறேன், அவங்க கொடுத்த கேஸ் என்னன்னு சொல்லி அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் சொல்லி சொல்றாங்க. என்னோட பொருட்கள், என்னோட நகை எல்லாமே மீட்டு கொடுக்குறேன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு வந்து பாதுகாப்பு தரேன்னு சொல்லிட்டு இங்க சென்னையில ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ரெஃபர் பண்ணியிருக்காங்க. இது எப்படி இன்னும் போகுதுன்னு நம்ம பார்க்கணும்.
எந்த காவல் நிலையத்துல?
அவர் இங்க அவங்க இன்னும் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லலை. சென்னையில தான் எந்த காவல் நிலையத்துக்கு அவங்க என்னைய ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
உங்களை மிரட்டல் விடுறது அடியாட்கள் வச்சு?
அடியாட்களை வச்சு இவர் தான் என்னை மிரட்டுறாரு. நான் அவங்கக்கிட்ட ஃபோன் போட்டு சொல்லுவேன், இவங்க வந்தா உன்னைய வந்து ஒரே நாள்ல அடிச்சு போட்டுருவாங்க, நீ ரோட்ல போனேன்னா உன் வண்டி மேல லாரி ஏத்திடுவோம் அப்படின்னு என்னை ரொம்ப வீட்டுக்குள்ள இவரே என்னை பேசுறாரு, என்னை திட்டுறாரு. கேட்டா நான் இவங்க கிட்ட பேசிட்டேன், அவங்க கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு என்னை ரொம்ப மிரட்டுறாரு.
நீங்க காவல் நிலையத்துல புகார்
நான் இன்னும் கொடுக்கலைங்க, நான் கொடுக்கல. இவங்க தான் நேத்து போய் என் மேல, என் தங்கச்சி, என் தங்கச்சி வீட்டுக்கார் மேல இவங்க ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. 2 புகார் 2 இடத்துல.
குழந்தைங்களோட நிலைப்பாடு எப்படி?
குழந்தை பாவங்க, என் பையன் ரொம்ப தினம் தினம் எந்திரிக்கலாமா, இன்னைக்கு யார் வருவாங்க வீட்டுக்கு, நம்ம கூட யார் சண்டைக்கு வருவாங்க, இன்னைக்கு எங்க போனா நம்மளுக்கு பாதுகாப்பு இருக்கு, தங்கச்சி வீட்டுக்கு போனா அங்க வராங்க சண்டைக்கு, எங்க போனாலும் எங்க பின்னாடியே தொடர்ந்து வந்து யாரையோ வச்சு ஏதோ ஒரு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. என் பையன் பாவம் ரொம்ப, அவனுக்கு 17 வயசு தான் ஆகுது, அவன் ரொம்ப மனசு கஷ்டப்படுறான்.
உங்க பேரு எந்த இடத்துல?
நான் மகாலட்சுமி, நான் எக்ஸ்பிரஸ் அவென்யூக்கு ஆப்போசிட்ல தான் என்னோட வீடு, ராயப்பேட்டால. அங்க இருந்து நான் வந்திருக்கேன். இல்ல, நான் டிஜிபி ஆஃபீஸ்ல தான் இப்போதைக்கு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
Local police.
இல்ல, நாங்க போகலைங்க, லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் போகல. அவங்க தான் நேத்து ஒரே டைம்ல 2 இடத்துல, திண்டுக்கல்லையும் சென்னையிலயும் அவங்க வந்து எங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.